ஓம் நம சிவாய. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவன் என் அப்பன் சிவபெருமானை நான் வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் இன்னும் நம்முடைய ஓம் நமச்சிவாய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்கும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்முடைய ஓம் நமச்சிவாய சேனலில் தினம்தோறும் போடக்கூடிய ஆன்மீக தகவல் கொண்ட வீடியோவுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். சரி, நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் பணம் சேரவே இல்லை. பணம் எவ்வளவு சம்பாதித்தாலும் ஏதாவது ஒரு வகையில நமக்கு செலவு அப்படின்றது வந்துகிட்டே இருக்கு. அப்படின்றத அதை எப்படி சரி செய்யறது அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு ஆன்மீக பதிவு. இது முழுக்க முழுக்க நம்பிக்கை சார்ந்தது. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட இந்த வீடியோ முழுமையா பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும். இதற்கு இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி நம்ம முக்கியமா இந்த ஒரு விஷயத்த சொல்லிடணுங்க. ஒரு ஓட்ட பானையில நீங்க தண்ணியை ஊத்திக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அப்ப கண்டிப்பாக அந்த தண்ணி வெளியில போய்கிட்டே இருக்கும். இது எதுக்காக இந்த வார்த்தையை நான் சொல்றேன்னா, நம்ம இப்ப கடன் வாங்குறோம், கடன் வாங்கிக்கிட்டே இருக்கோம். அப்போ நம்ம எவ்வளவு சம்பாதித்தாலும் அந்த சம்பாத்தியமாகப்பட்டது வெளியில போய்கிட்டே தான் இருக்கும். அப்போ முதல்ல ஒரு கட்டத்துல நம்ம கடன் வாங்குறத நிறுத்தணும். அப்பதான் அதற்கான சூழ்நிலைகள் அப்படின்றது நமக்கு உருவாகும். கடன் வாங்குறத நிறுத்திட்டாலே நம்மளுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் அப்படின்றது அதுவே படிப்படியா வந்துட்டு போயிடும். அதனால தயவு செய்து நீங்க தேவையில்லாத செலவுகளுக்காக கடனை வாங்கிக்கிட்டு நான் இந்த மாதிரி ஒரு வழிபாடு செய்யறேன், பரிகாரம் செய்யறேன், ஆனா பலிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி நீங்க ஒரு முடிவுக்குள்ள வந்துடாதீங்க. ஆன்மீகம் அப்படின்றது நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய கெட்ட ஆற்றல்களை நம்ம கிட்ட அண்டாம விரட்டி விடுவதுங்க. நம்ம படத்துல வர்ற மாதிரி ஏதோ மந்திரத்தினால இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. சரி, இது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அதனால இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்மள எல்லாருக்குமே தெரியும், கல்லுப்பு ஆன்மீகத்துக்கு மிகப்பெரிய ஒரு பலமா இருக்கக்கூடியது கல்லுப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மகாலட்சுமி தாயாரினுடைய பிறப்பிடத்தில இருந்து கிடைக்கக்கூடியதுதான் இந்த கல்லுப்புங்க. இந்த கல்லுப்பாகப்பட்டதை நம்ம வீட்டுல குறைவே இல்லாம வச்சிருக்கிறோம், அதாவது குறையாமலே நம்ம வச்சிருக்கிறோம் அப்படின்னா அப்ப கண்டிப்பாக இறை ஆற்றல் நம்ம வீட்டுல நிறைந்து இருக்கும். அதே சமயம் நமக்கு பண வரவுல எந்த தடையும் இருக்காது. ஒரு சில வீட்டுலலாம் கல்லுப்பெல்லாம் போய் கடன் கேட்பாங்க. அந்த தவறை மட்டும் என்னைக்குமே செஞ்சிடாதீங்க. கல்லுப்பாகப்பட்டது ரொம்ப எளிதா கிடைக்கக்கூடியது, கம்மியான விலைக்கு கிடைக்கக்கூடியது. ஏன் கல்லுப்பை திருடிக்கிட்டே வரக்கூடாதுன்னு சொல்லி கல்லுப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சில கடைகள்ல வெளியிலேயே வச்சிருவாங்க. இப்பெல்லாம் சூப்பர் மார்க்கெட் வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் கல்லுப்பை வந்து உள்ள வச்சு பூட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. முதல்லலாம் பார்த்தீங்கன்னா அண்ணாச்சி, இப்போ கூட அண்ணாச்சி கடையெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வெளியில தான் கிடக்கும். அதாவது மூட்டையா அடுக்கி வச்சிருப்பாங்க. கல்லுப்பை மட்டும் யாரும் திருடி கொண்டு போக மாட்டாங்க.
நீங்க கல்லுப்பு வந்துட்டு உருவாக்கக்கூடிய வந்துட்டு இடங்கள்ல போய் பார்த்தீங்கன்னா அப்படியே வெட்ட வெளியா தான் கிடக்கும். இந்த கல்லுப்பை யாருமே திருடிக்கிட்டு போக மாட்டாங்க. அதனால தயவு செய்து இரவல் கல்லுப்புகளை வாங்காதீர்கள். இரவல் அதாவது இரவல கிடையாது, இரவல் அதாவது இனாமா இந்த கல்லுப்பை வாங்காதீங்க. இந்த கல்லுப்பாகப்பட்டது மகாலட்சுமி, அது உங்களுடைய பணத்துல நீங்க வாங்குறீங்கன்னா அந்த பணமாகப்பட்டது இரட்டிப்பாகும். அதனாலதான் ஒவ்வொரு முறையும் நம்ம சம்பளம் வாங்கக்குள்ள நம்ம என்ன சொல்றோம்னா, கூட ஒரு கல்லுப்பையும் வாங்கி கல்லுப்பு பாக்கெட் ஒன்று வாங்குங்க, ஜிபே ஃபோன்பேலலாம் போடாதீங்க. முழுக்க முழுக்க வந்து நீங்க கையில கொடுத்து, அதாவது பணமா உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து பணத்தை ஒரு நூறுரூவா விட்ரா பண்ணி பணமா கொடுத்து வாங்குங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். நம்ம கையில காசு கொடுத்து வாங்கினா அந்த காசு இரட்டிப்பாகும், அதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அந்த அளவுக்கு கல்லுப்புல நிறைய மகிமைகள் அப்படின்றது இருக்குதுங்க. ஏன்னா மகாலட்சுமி தாயாரினுடைய அம்சம் நிறைந்தது, பாவங்களை போர்க்கக்கூடியது. பாவங்கள் அதாவது நம்ம ஏதாவது வந்து பாவம் பண்ணிட்டோம் அப்படின்னா கடல்ல நம்ம முழுங்கி எந்திரித்தாலே, கடல்ல குளிச்சு எந்திரிச்சாலே நமக்கான பாவங்கள் அப்படின்றது போகும். காலை நினைத்துக்கிட்டு வந்தாலே பாவங்கள் அப்படின்றது போகும். அப்படிப்பட்ட பாவம் இந்த கல்லுப்புக்கு இருக்குங்க. அதாவது சக்தின்னு வந்துட்டு சொல்லலாம். பாவம்னு சொல்றது சக்தி அப்படின்னு சொல்லலாம். பாவங்களை போர்க்கக்கூடிய சக்தி அப்படின்றது கல்லுப்புக்காக இருக்கு. சரி, இந்த கல்லுப்பை நம்ம வீட்டுல குறைய விடாம பாத்துக்கிறோம். அப்ப இந்த கல்லுப்பை வச்சு ஏதாவது வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம். ஸோ கல்லுப்பை வச்சு நம்மளால தாராளமாக வழிபாடு அப்படின்றது செய்ய முடியும். முதல்ல கல்லுப்புக்கான மரியாதைகளை நம்ம கொடுக்கணும். நம்ம என்ன செய்யறோம்னா கல்லுப்பை வந்துட்டு ஒரு ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலு, ஏதாவது பாட்டில் கூட கிடையாது, பிளாஸ்டிக் டப்பா, இல்லை ஏதாவது அந்த வாங்கிட்டு வந்த கவர், பிளாஸ்டிக் கவர் அப்படியே தான் சிலர்லாம் பார்த்துப்பாங்க. தயவு செய்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. நீங்க இந்த ஒரு கேமரா மேலே தூக்க முடியாது அப்படின்றதுனால இதை மூடி மட்டும் காட்டுறேன். இங்க பாருங்க, இது போன்ற ஜாரு, அதாவது பீங்கான்னு சொல்லுவாங்க. இந்த பீங்கான்ல தான் நீங்க உங்களுடைய கல்லுப்பை சேகரிச்சு வச்சுக்கணும். பாக்கெட்ல வாங்கிட்டு வந்ததை நீங்க வந்துட்டு தனியா வச்சுக்கோங்க. நீங்க சமையலுக்கு பயன்படுத்தும் போது இந்த பீங்கானை நீங்க உபயோகப்படுத்திக்கணும். இப்ப என்ன செய்யலாம்னா, நீங்க ஒரு சின்னதா ஒரு தட்டு மாதிரி எடுத்துக்கோங்க. இப்ப நான் என்ன செய்யறேன்னா, எனக்கு ஏதேனும் தட்டு கிடைக்குதான்னு தட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இப்ப தட்டு கிடைச்சிருச்சு. இந்த தட்டை இப்படி வச்சிருங்க. அதாவது நீங்க பீங்கானா அதை நினைச்சுக்கோங்க. பீங்கான இப்படி நினைச்சுக்கிட்டு தட்டை இப்படி வச்சிருங்க. இப்ப வச்சிட்டீங்களா? இப்போ இந்த கல்லுப்புக்கான ஒரு மேடை கிடைச்சிருச்சு. இப்போ இதுல என்ன செய்றீங்கன்னா, நீங்க ஒரு ரூபாய் நாணயம் இந்த ஓரம்லாம் இருக்கு பாத்தீங்களா, இதே மாதிரி தட்டு வைக்கிறதுனால வைக்கலாம், இல்ல வேற தட்டு வைக்கிறதுனால வைக்கலாம், இல்ல பீங்கான்லேயே இது மாதிரி வந்துட்டு ஒரு சின்ன பிளேட் மாதிரி வைக்கிறதா வச்சுக்கலாம். இப்ப ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்க சுத்தியும் அடுக்குங்க. இங்க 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 இங்கேன்னு சுத்தியும் அடுக்கிறீங்க. அடுக்கிட்டு நீங்க காயின் எடுத்துட்டீங்கன்னா அப்படியே இறங்கும். இறங்கின பிறகு இந்த வட்டத்துக்குள்ள உங்களால எவ்வளவு காசை அடுக்க முடியுமோ அதை இந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு அடுக்கிறீங்க. அடுக்கின பிறகு இதை அப்படியே மேலே வச்சிருங்க காயினை.
நீங்க சமையல் அறையிலேயே அதை பண்ணிக்கலாம். நீங்க வந்துட்டு உப்பு மேல மூடியை திறந்து எடுக்க போறீங்க, அடியில ஃபுல்லா தூக்கிட்டலாம்ல, இது ஃபுல்லா மறைஞ்சிரும். இது ஃபுல்லா மறைஞ்சிரும். எதுக்கு நான் எங்களுடைய ஜாடியை எடுத்து இந்த இடத்துல வச்சு காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, இப்ப ஃபுல்லா மறைஞ்சிருச்சுங்களா? இப்ப மறைஞ்சிருச்சுன்னா நீங்க அடியில என்ன வச்சிருக்கிறீங்க அப்படின்றது தெரியாது. அப்போ இந்த ஒரு பணத்தை யாராலையும் பார்க்கவும் முடியாது. இப்ப யாராவது வந்து சமையல் கட்டில வந்து பாக்குறாங்கன்னா அது பெருசா தெரியாது. அதனால அது எந்த கண்ணடியும் வந்துட்டு படாது. அதனால அது பிரச்சனை கிடையாது. இப்போ நீங்க வந்துட்டு இதை இப்படி பண்றதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்தமானது, மகாலட்சுமி தாயாரினுடைய அம்சம் கொண்டது, மகாலட்சுமி தாயார் பிறந்த இடத்திலிருந்து வந்த கல்லுப்புக்கு நம்ம மரியாதை செலுத்தி பணத்தால் மேடை அமைக்கிறோம். அப்ப பணத்தால நீங்க மேடை அமைக்கிறீங்கன்னா உங்க வீட்டுல பண வரவுக்கு எந்தவித குறவும் இருக்காதுங்க, எந்தவித குறையும் இருக்காது. பண வரவு அப்படின்றது கண்டிப்பாக உங்க வீட்டுல அதிகரிக்கும். நம்ம பணத்துக்கான மரியாதையும் கொடுக்குறோம், மகாலட்சுமி தாயாருக்கு அதை மேடையா மாத்துறோம். அதே போல மகாலட்சுமி தாயாருக்கும் நம்ம மரியாதை அப்படின்றது கொடுக்குறோம். இந்த காயினை நீங்க ஒரு வாரத்துக்கு ஒரு முறை, இதை வாரத்துக்கு ஒரு முறை அல்லது மாசத்துக்கு ஒரு முறை துரு பிடிக்காம பாத்துக்கணும். அது மாதிரி நீங்க மாத்திக்கோங்க. பீச் பக்கம் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா துருக்கரை ஏறிடும். நீங்க வந்துட்டு அப்படி துருக்கரை ஏறிச்சுன்னா கொஞ்சம் கழுவிட்டு வச்சுக்கோங்க. இல்ல அந்த காயினை நீங்க என்ன பண்ணலாம், உண்டியில போட்டு வச்சுக்கலாம். இப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய காயினை நீங்க ஒருவேளை மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா இந்த காசை எடுத்துட்டு போயிட்டு நீங்க எங்கெங்கெல்லாம் கல்லாப்பட்டி இருக்கோ, அதாவது நீங்க கடை வச்சிருக்கீங்கன்னா கடையில கல்லாப்பட்டியில வைக்கிறதா இருக்கட்டும் சரி, இல்லைன்னா நீங்க உங்க வீட்டுல பணம் வச்சிருக்கீங்களா, நகை பணம்லாம் வச்சிருக்கீங்களா, அந்த இடத்துல ஒரு மஞ்சள் துணியை விரிச்சு அந்த மஞ்சள் துணியில இந்த காயினெல்லாம் போட்டு, அதாவது வெள்ளை கலர் துணி வாங்கிட்டு வந்து அதை மஞ்சள்ல நினைச்சி அதை நீங்க காய வச்சுட்டு அந்த துணியில நீங்க இந்த காசை போட்டு முடிஞ்சு நீங்க உங்களுடைய கல்லாப்பெட்டியில வச்சீங்க அப்படின்னா, உங்க வீட்டு பீரோல வச்சீங்க அப்படின்னா பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மையாகப்பட்டது இந்த ஒரு பொருளுக்கு இருக்கு. அவ்வளவு. மறுபடியும் நீங்க மறுபடியும் உப்பை மேடை, நீங்க பணத்துக்கான மேடையை வச்சு நீங்க உப்பை வந்துட்டு அது மேல வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப எளிமையான பரிகாரம், பெருசா செலவு பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நம்ம இருக்கக்கூடிய விஷயத்த அப்படியே நம்ம செஞ்சாலே வந்துட்டு போதுமான ஒண்ணுதான். கண்டிப்பா அந்த பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நம்பிக்கைக்கா நம்பிக்கை அப்படின்றது ஆன்மீகம். ஸோ ஆன்மீகத்துல நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட இந்த ஒரு வழிபாட்டை மேற்கொள்ளுங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். இந்த பதிவை யாருக்கு ப அனுப்பிவிட்டா நல்லா இருக்குமோ, ஷேர் செய்தால் நல்லா இருக்குமோ அவர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணி கொடுங்க. நம்ம நாளைக்கு வேற ஒரு ஆன்மீக தகவல்ல சந்திக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்கள், உங்களுக்கு ஏதேனும் இது போன்ற அனுபவங்கள் இருந்ததுன்னா அந்த கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. அதை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. நான் கண்டிப்பா அதை படிச்சு பார்ப்பேன், உங்களுக்கான ரிப்ளைவை கொடுப்பேன். ஓம் நம சிவாய, சிவய நம, எனம சிவ, மசிவயன வயநமசி நம சிவ. இந்த மந்திரத்தை காலையில எழுந்த உடனே மூணுல இருந்து பதினோரு முறை சொல்லிக்கிட்டு வாங்க. நிச்சயம் உங்கள் வாழ்வில் நல்லது கிட்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.